Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்கறது லைனிங் ப்ளவுஸு. நம்ம வந்து ப்ளவுஸ் இடுப்பு பக்கம் வந்து அடித்து திருப்ப போகிறதுனால நம்ம வந்து நான் ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு நம்ம விட்டுக்கலாம். ஹைட்டு வந்து நார்மல் ஹைட்டு பதிமூன்றரை இன்ச்சஸ் நான் விட்டுருக்கேன். ரெண்டு இடத்துல மார்க் பண்ணிக்கிட்டால் நம்மளுக்கு ஸ்ட்ரெயிட் லைன் கிடைக்குன்றனால ரெண்டு இடத்துல பதிமூன்றரை மார்க் பண்ணிவிட்டு ஒரு கோடு போட்டுக்கோங்க. தையலுக்காக ஷோல்டருக்கு தையலுக்கு கால் இன்ச்சஸோ அரை இன்ச்சஸோ நீங்கள் விட்டுக்கலாம். அது நம்ம விருப்பம் தான், நீங்கள் எவ்வளோ ஸ்டிச் பண்ணுவீங்களோ. கழுத்து அகலம் வந்து இவங்களுக்கு மூணு இன்ச்சஸ் விட்டுருக்கேன். இறக்கம் வந்து எட்டரை இன்ச்சஸ் வச்சுருக்கேன் கழுத்து இறக்கம். கீழே வந்து மூணே கால் இன்ச்சஸ்க்கு அகலம் வச்சுருக்கேன் கழுத்து அகலம், ஏன்னா கொஞ்சம் ப்ராடாக கிடைக்கும். அப்புறம் நெக்கு வந்து ஷோல்டர் அகலம் வந்து ரெண்டே கால் வச்சுருக்கேன் இவங்களுக்கு. ரெடி அளவு ரெண்டே கால், தையலுக்கு ஒரு கால் இன்ச்சஸ் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து செஸ்ட் அளவு வந்து முப்பத்தாறு இன்ச்சஸ். முப்பத்தாறு இன்ச்சஸை நம்ம ரெண்டாக டிவைட் பண்ணோம்னா பத் பதினெட்டு வரும். இது லைனிங் ப்ளவுஸுன்றனால ரெண்டு கூட்டிக்கோங்க. நான் சாதா ப்ளவுஸ் நேற்று வீடியோ போட்டிருந்ததில் கூட நான் சொல்லியிருந்தேன், சாதா ப்ளவுஸ்னால் ஒன்றரை கூட்டிக்கோங்க, லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் ரெண்டு கூட்டிக்கோங்கன்னு சொன்னேன். ஸோ முப்பத்தாறு டிவைடட் பை ரெண்டு போட்டோம்னா பதினெட்டு வரும். அதோட ரெண்டு கூட்டினீங்கன்னா இருபது வரும். இருபதில் பாதி பத்து. ஸோ அந்த பத்தை வந்து செஸ்ட் அளவாக நான் மெஷர் பண்ணிக்கிட்டேன். கீழே இடுப்புலையும் பத்தையே வச்சுக்கிட்டு மார்க் பண்ணிக்கிட்டேன். எப்போதும் போல் பதிமூன்றைலேருந்து எட்டு இன்ச்சஸ் வந்து நான் ஆம்போலுக்காக மார்க் பண்ணியிருக்கேன். நம்ம இது ரெடி அளவே பதிமூன்றரை தான் எடுத்திருக்கோம். ஸோ அதனால் பதிமூன்றரை கீழேருந்து நீங்கள் எடுக்கணும். கீழேருந்து எட்டு இன்ச்சஸ் ஆம்போலுக்கு எடுத்துக்கிட்டு ஒரு கால் இன்ச்சஸ் தையலுக்கு விட்டுட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ரெடி அளவில் வந்து ஒரு பாக்ஸ் போட்டுக்கிறேன். அதாவது க ஷோல்டரையும் ஆம்போலையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுட்டு ஒன்றே கால் இன்ச்சஸ்க்கு நான் வந்து அந்த கேர்வ் வரைகிறதுக்காக ஒன்றே கால் இன்ச்சஸ் எடுத்துட்டேன். அவங்களோட ஆம்போல் வந்து எட்டரை இன்ச்சஸ், டோட்டல் ரவுண்ட் வந்து பதினேழு, அதில் நம்மளுக்கு பாதி எட்டரை. ஸோ அந்த எட்டரை வருதான்னு நான் செக் பண்ணி பார்த்துக்கிட்டேன், கரெக்டாக வந்தது. இது மாதிரி நீங்கள் போட்டு பாருங்கள், உங்களுக்கு எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் வராது. சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் வந்து கம்மியாக ஆம்போல் குறு குறுகி இருந்துச்சுன்னா அந்த எவ்வளோ கம்மியாக இருக்கோ அது கால் இன்ச்சஸ் ஏற்றணுமா இல்லை இறக்கணுமான்னு இறக்கி அந்த கேர்வ் வரைஞ்சிக்கோங்க. இப்போ நான் பேக் பார்ட் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன், தையலுக்கு விட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ பேக் பார்ட் வெட்டினதோட ஆப்போசிட் சைடு அப்படியே நம்ம ஸ்லீவ் வெட்டிக்கலாம். ஸ்லீவுக்கு வந்து நான் அடித்து திருப்ப போகிறனால தையலுக்காக ஒரு இன்ச்சஸ் விட்டுட்டு ஸ்லீவ் லென்த் வந்து ஏழு இன்ச்சஸ் விட்டுருக்கேன். ஸோ அந்த ஏழு இன்ச்சஸில் ஒரு கோடு போட்டுட்டு தையலுக்காகவும் ஒரு கோடு போட்டுக்கிட்டேன். இப்போ அவங்களோட ஸ்லீவோட சுற்றளவு ஆறரை இன்ச்சஸ்ஸு. அந்த ஆறரைலேருந்து ஒன்றரை கூட்டி எட்டு இன்ச்சஸ்க்கு நீங்கள் மேலே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக நம்ம ஒரு கோடு போட்டிருக்கோம் பாருங்கள், அந்த கோடுலேருந்து கைக்குழிக்கு மூன்றரை மார்க் பண்ணுங்கள். மூன்றரை மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஸ்லீவோட சுற்றளவையும் ஸ்லீவோட கைக்குழியும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நம்ம வந்து பேக் பார்ட்டில் எட்டரை இன்ச்சஸ் வச்சோம்ல ஆம் ஹோலுக்கு, அது வருதான்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஒரு வாட்டி.
இப்போ வந்து கேர்வ் வரைகிறதுக்கு ஒரு ரெ ரெண்டு இன்ச் வரைக்கும் நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே எடுத்துக்கிட்டு அதுலேருந்து ஷேப் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து கைக்குழிக்காக ஒரு அரை இன்ச்சஸ் விட்டு அதிலே ஒரு கேர்வும் வரைஞ்சிக்கிட்டேன். அந்த கேர்வை பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு, ஒரு அழகாக அந்த சென்சோடைன் விளம்பரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கேர்வ் வரும், ஒரு ஷேப் கொடுத்துருப்பாங்க. அந்த ஷேப் மாதிரி நம்மளுக்கு இதில் வெட்டினா வந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த கையில் கு சுருக்கம் இதெல்லாம் வராது. அவ்வளோதான், நான் கையை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு போயிடலாம். ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம கை வெட்டணும்ல, அந்த சைடே நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த சைடில் வந்து பேக் பார்ட்டை அப்படியே போட்டுட்டு நம்ம என்னென்ன இருக்கோ அதை அப்படியே ட்ரேஸ் பண்ணிக்கோங்க. ஷோல்டர்லேருந்து ஆம்ஹோல் சைட்லேருந்து கழுத்து எல்லாமே ட்ரேஸ் பண்ணிக்கோங்க. ட்ரேஸ் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ ஆம்ஹோல் சைடு மட்டும் ஒரு ஆஃப் அன் இன்ச்சஸ் வெளியே தள்ளி கோடு போட்டுக்கோங்க. இப்போ நான் போடுற மாதிரி போட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க ஆஃப் அன் இன்ச்சு. அதுக்கப்புறம் கொக்கி சைடு வந்து ஒரு ஆஃப் அன் இன்ச்சஸ் உள்ளடக்கி மடக்கி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பேக் பார்ட்டோட வேலை அவ்வளோதான், எடுத்துட வேண்டியதான். எடுத்துகிட்டு இப்போ ஷோல்டரில் நம்ம எவ்வளோ தையலுக்கு விட்டோமோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட் பார்ட்டில் கைக்குழி வெட்டணும்ல, அப்போ தான் நம்மளுக்கு அந்த ஏற்ற இறக்கம்லாம் வராமல் இருக்கும். ஸோ அதனால் அந்த கைக்குழிக்கும் நான் வெட்டிட்டேன், ஷேப் அழகாக கிடைக்கும். இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டில் கழுத்து வந்து நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ நான் ஆறு இன்ச்சஸ் வச்சுருக்கேன். ஸோ ஆறு இன்ச்சஸில் நான் ஒரு மார்க் போட்டுட்டு கேர்வ் வரைஞ்சிக்கிட்டேன். கேர்வ் வரையும் போது எப்போதுமே நான் சொல்கிறது தான், ஒரு கால் இன்ச்சஸ் உள்ளடங்கி நீங்கள் கேர்வ் வரைஞ்சிங்கன்னா அது அழகாக ரவுண்டு ஷேப்பாக கிடைக்கும், உங்களுக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் இவங்களுக்கு ஃப்ரண்ட் டாட் வந்து ரெடி அளவு பன்னெண்டு இன்ச்சஸ், மேலே தையலுக்கு அரை இன்ச்சஸ், கீழே தையலுக்கு அரை இன்ச்சஸ் விட்டு டோட்டலாக பதிமூணு இன்ச்சஸ் நான் விட்டுருக்கேன் இவங்களுக்கு கப்பு டாட்டோட மெஷர்மெண்ட்டு. கப்பு டாட் சென்டராக தான் இருக்கான்றதை நம்ம எப்படி செக் பண்ணிக்கணும், கழுத்து அகலம் ப்ளஸ் ஒரு இன்ச்சு கூட்டிக்கோங்க. கூட்டிக்கிட்டு கொக்கி பக்கத்துலேருந்து வச்சு பார்த்தீங்கன்னா அந்த மெஷர்மெண்ட் கரெக்டாக வரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் மூணு இன்ச்சஸ் கழுத்து அகலம் விட்டேன். இங்கே ஷோல்டர்லேருந்து ஒரு ஒரு இன்ச்சஸ் மார்க் பண்ணிவிட்டு அதை மூணு ப்ளஸ் ஒன்று கூட்டிக்கிட்டிங்கன்னா நாலு இன்ச்சஸ். அந்த நாலு இன்ச்சஸ் கொக்கி பக்கத்துலேருந்து வருதான்னு பார்த்துக்கோங்க. அது பா அது பார்த்துட்டிங்கன்னா அதுதான் உங்களுக்கு சென்டர் டாட்டுக்கான மெஷர்மெண்ட்டு. இப்போ ரெண்டு சைடும் ரெண்டு ரெண்டு இன்ச்சஸ் கொடுத்து நான் ஷேப்புக்காக ரெண்டு ரெண்டு இன்ச்சஸ் கொடுத்துட்டேன். கப்பு நல்லா உங்களுக்கு எடுத்து காட்டும் நல்லா. ஸோ அதனால் நான் மார்க் பண்ணிட்டேன். இன்னொன்று என்னென்னா, ஃப்ரண்ட் பக்கம் நான் ஒரு ஆஃப் அன் இன்ச்சஸ் கொக்கி பக்கம் மடக்குனேன்ல, அது வந்து இப்போ கப்பு டாட் வந்து பெ பெருசாக இருக்கிறவங்களுக்குலாம் வந்து நீங்கள் அந்த ஆஃப் அன் இன்ச்சஸ் விட வேண்டாம். நார்மலாக இருக்கிறவங்களுக்கு இந்த ஆஃப் அன் இன்ச்சஸ் விட்டு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பட்டிக்கு நான் வேண்டிய அளவு பட்டிக்கு நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கிராஸ் பீஸ் இவங்களுக்கு வந்து கழுத்து அடித்து லைனிங் கிளாத் தான், பட் ஆனால் கழுத்து அடித்து திருப்ப வேணான்னு சொல்லிட்டாங்க. கிராஸ் பீஸ் கொடுக்க சொல்லியிருக்காங்க, ஹெம்மிங் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நான் கிராஸ் பீஸ்க்கு நான் ஸ்கேலோட அளவு ஒன்றே கால் இன்ச்சஸ்க்கு நான் விட்டு ஒரு மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எல்லாமே நம்ம வெட்டி எடுத்து கரெக்டாக வச்சுட்டு உட்காந்தோம்னா நம்ம தைக்கிறதுக்கு ஒரு இருபது நிமிஷம் அரை மணி நேரத்தில் தைச்சி முடிச்சிடலாம். நான் வீட்டில் தாங்க தைச்சிக்கிட்டு இருக்கேன். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு நான் என்ன கிளாரிஃபிகேஷன் வேணாலும் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் இப்போ லைனிங் எடுத்து நம்ம அதே மாதிரி வெட்டி எடுத்துக்கலாம்.
இந்த ப்ளவுஸ் வெட்டுறதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு, வேறு ஏதாவது இந்த சைஸ்க்கு எனக்கு ப்ளவுஸோட மெஷர்மெண்ட் போடுங்க, இல்லை எனக்கு ப்ளவுஸோட சார்ட் இந்தந்த சார்ட் எவ்வளோ மெஷர்மெண்ட் வேணும் அப்படின்ற வீடியோ வேணும்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு என்ன வீடியோ வேணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். நானும் இப்போ தாங்க சேனலில் புதுசாக வந்திருக்கேன். ஸோ நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தாங்க எனக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும், எனக்கும் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். இந்த வீடியோ போட சொல்கிறாங்க, இந்த வீடியோ போட சொல்கிறாங்கன்னு கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ஸோ அதனால் உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவைப்படுது. ஸோ அதனால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் தட்டி விட மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஸோ இப்போ இதில் நான் கை
இப்போ கைக்குழி நான் வெட்டி எடுத்துக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.